அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அருள்வாக்கு அம்மா, கிருஷ்ணகிரி மாவட்டத்திலிருந்து பேசுகிறேன். செல்ல பிள்ளைங்களா, இன்னைக்கு என்னுடைய செல்ல மகன் தான் சொல்ல முடியும். சொல்ல முடியுன்றதுல எல்லாருமே என்னுடைய பிள்ளைங்களா தான் நான் நினைக்கிறேன். இன்னைக்கு நம்ம திருப்பத்தூர் மாவட்டத்திலேருந்து எஸ்ஜி நம்ம வேல் அவர்கள் வந்திருக்காங்க. இன்னொன்று நம்ம கோவை கோவிலேருந்து நம்ம மரகதம் அம்மாவும் பார்க்க வந்திருக்காங்க. என்ன விஷயம்னாக்கா, அதாவது மாற்றுத்திறனாளிகளுக்காக வந்து ஒரு அறக்கட்டளை வந்து துவக்க விழா செய்கிறாங்க. அந்த விழாவிற்கு வந்து அம்மா வந்தால் நல்லா இருக்கும். ஏன்னா சில விஷயங்கள் பார்க்கும்போது அம்மா இவ்வளோ பிரச்சனைகள் இருந்தாலும், இவ்வளோ கஷ்டங்கள் இருந்தாலும் தன் தான் செய்யக்கூடிய கடமைகள் வந்து கடந்து போகிறாங்க. இப்போ அம்மாவை வந்து நம்ம பார்த்து ஒரு அழைப்பு கொடுக்கலான்னு சொல்லி நல்ல எண்ணங்களோட, அந்த அன்பான முகத்தோட, அந்த கள்ளம் கபடம் இல்லாத அந்த பாசங்களோட இன்னைக்கு நம்ம திருப்பத்தூர் மாவட்டத்திலும் இருந்தும் நம்ம கோவையிலிருந்தும் நம்ம மரகத அம்மாவும் ரொம்ப அன்பு உள்ளங்களோட இங்கே வந்திருக்காங்க. கண்டிப்பாக நம்ம அம்மாவுக்கும் என்னுடைய செல்ல மகனுக்கும் என்னுடைய நன்றிகள் சொல்லிக்கிறேன். என்ன காரணம்னாக்கா, இந்த இரவு நேரத்தில் நம்ம அம்மாவை போய் கூப்பிடணும் அப்படின்னு சொல்லி அவங்க தேடி வந்திருக்காங்க. ஒரு நல்ல விஷயத்துக்காக வந்திருக்காங்க. அதை மதித்து அந்த திருவிழாவுக்கு வந்து, திருவிழான்னு சொல்கிறத விட இந்த மாற்றுத்திறனாளியுடைய ஒரு வாழ்க்கைக்காக நம்ம கலந்துக்கணும் அப்படின்ற ஒரு நல்ல எண்ணங்களோட இப்போ நம்ம வருகிற இருபத்தி மூணாம் தேதி நம்ம திருப்பத்தூர் மாவட்டத்துக்கு வரோம். ஏன்னா அதாவது ஒரு தேர்வு செஞ்சு எடுத்திருக்காங்க. சமூக வலைத்தளங்கள் மூலியமாகவும் இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் மூலியமாகவும் சில பேரை தேர்ந்தெடுத்திருக்கிறாங்க. அதன் மூலிமா அதுக்கு ஒரு நல்ல எதிர்காலமும் ஒரு வளர்ச்சி கிடைக்கணுன்றதுக்காக, இதில் வந்து ஒரு பலன் அடையணுன்றதுக்காக இதை பண்ணியிருக்காங்க. கண்டிப்பாகவே அதுவே ஒரு பெரிய விஷயம். இதை செய்யறதுக்கு ஒரு மனசு வேணும் இல்லையா? இப்போ பொதுவாக ஒரு மனுஷன் வந்து தான் குடும்பம் வாழ்ந்தால் போதும், தான் வாழ்ந்தால் போதும், தன் பிள்ளைங்க இருந்தால் போதும் மட்டும்தான் நினைக்குவாங்க. இந்த ஒரு கலை உலகத்தில் இப்படி ஒரு பிள்ளை ஒரு தாய் பார்க்கும்போது ஒரு மிகப்பெரிய ஒரு சந்தோஷமாக இருக்குது. கோவையில் கோயம்புத்தூர்ந்து இவ்வளோ தொலைவு தேடி நம்ம மரகத அம்மா வந்திருக்காங்கன்னும் போது கண்டிப்பாக அதே போல் திருப்பத்தூர் மாவட்டம் நம்ம வேலுன்ற செல்ல மகன் வரும்போது இதெல்லாம் என்ன காரணம், அவங்களுடைய சேவைகள் வந்து ஒரு வேறு எந்த ஒரு நோக்கங்கள் இல்லாமல் மக்களுக்கு ஒரு பலன் அடையக்கூடிய ஒரு நோக்கமாக அவங்க செய்கிறாங்கன்னும் போது கண்டிப்பாக நம்ம எல்லாருமே சப்போர்ட் பண்ணோம். சரி, நிச்சயமாக நாங்கள் கலந்துக்குவோம். சரி, எந்த நாளில் இப்போ வருதுன்னா ஞாயிற்றுக்கிழமை நாள்லன்னா சரி அருள்வாக்கு இருக்குது. இருந்தாலும் அந்த நேரத்தில் கலந்துக்கூடிய இன்னும் நல்ல உள்ளங்களையும் நம்ம வந்து அவங்கள பார்க்கக்கூடிய ஒரு நேரங்களும் கடவுள் அந்த தருணத்தில் நம்மளுக்கு அமைச்சு கொடுத்துருக்காங்க. அந்த பிள்ளைங்களுக்கு ஒரு நல்லது செய்யணுன்றதுக்காக கண்டிப்பாக அதில் போய் கலந்துக்கலாம். அனைத்து என்னுடைய நல்ல உள்ளங்களுக்கும் என்னுடைய செல்ல பிள்ளைங்களுக்கும் அந்த வீடியோ பார்க்குறவங்க கலந்துக்குன்னு நினைக்கிறவங்க வந்து கலந்துக்குங்க. அப்புறம் அது எந்த இடம், அட்ரஸ்ஸு எங்கன்றது நான் சொல்ல சொல்கிறேன்.
என்னுடைய பிள்ளைங்களுக்கு எல்லாருக்கும் என் மனமார்ந்த என் கோடான நன்றிகள் பல. தங்கம் ஒரு ரெண்டு வார்த்தை எங்கே என்னன்னு சொல்லிடுங்க.
நம்ம திருப்பத்தூர் மாவட்டத்தில் சந்திரா மஹால் நடத்திருக்கோம். அந்த விழா வந்து அம்மா வந்தால் நம்ம விழா சிறப்பாக இருக்கும். அவங்க நல்ல நிறைய பேருக்கு ஹெல்ப் பண்ணுறாங்க, நிறைய அன்னதானம் பண்ணுறாங்க, சாலையோர மக்களுக்கு சாப்பாடு கொடுக்குறாங்க, நரிக்குறவர் மக்களுக்கும் எவ்வளவோ ஹெல்ப் பண்ணிக்கிறாங்க, நாங்கள் பார்த்துருக்கோம். அதான் நம்ம விழாவுக்கு வந்தால் எங்களுக்கு ஒரு ஆதரவு. அதுக்காக அம்மாவை நான் கண்டிப்பாக கூப்பிடுவேன். நாங்களும் இந்த நேரத்துக்கு அம்மாவை தேடி நாங்கள் வந்திருக்கோம். கண்டிப்பாக அம்மா வந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும்னு நாங்கள் நினைக்கிறோம். பேசுங்கம்மா.
அம்மா நீங்க பேசுங்க.
வணக்கம்மா. அம்மாவை தேடி நாங்கள் கோயம்புத்தூர்லேருந்து வந்திருக்கோம். வர ஜூன் இருபத்தி மூணாந்தேதி நாங்கள் ஒரு மாற்றுத்திறனாளிகளுக்காக ஆலமரத்தின் பாசக்கிளைகள் அறக்கட்டளையின் சார்பாக நடத்த உள்ளோம். அதுக்காக அம்மாவும் வந்து நிற்கணும் எங்கள் கூட. அவங்களுடைய ஒத்துழைப்பும் இருந்தால் நம்ம மக்கள் மத்தியில் இன்னும் நமக்கு கொஞ்சம் நல்ல மழைக்கு வரணும்னு நாங்கள் எதிர்பார்க்குறோம். அதுக்காக அம்மாவை கூப்பிட இந்த நேரத்தில் வந்திருக்கோம். கோயம்புத்தூர்லேருந்து வர்றதுக்கு இவ்வளோ லே லேட் ஆயிடுச்சு. இருந்தாலும் பரவாயில்லன்னு அம்மா வர சொன்னாங்க. வந்துட்டோம், பேசிட்டோம். நீங்களும் எல்லோரும் வந்து கலந்துக்குங்க. ரொம்ப நன்றி.
சரி செல்ல பிள்ளைங்களா, இந்த வீடியோ பார்க்குறவங்க நம்ம இந்த போஸ்ட்டில் இருக்கக்கூடிய நம்பர் கொடுக்குறோம். உங்களால் என்ன முடியுமோ அந்த குழந்தைங்களுக்கு செய்யுங்க. ஏன்னா நம்ம வந்து ஒருத்தருக்கு நம்ம செய்கிறோம் உதவின்றத விட நம்ம வீட்டு குழந்தையில ஒருத்தர் நினச்சி நம்ம ஒன்று செஞ்சால் அதுக்கான கர்ம வினை நம்மளுக்கு போய் பல மடங்கு நல்லது நடக்கும். நிச்சயமாக எங்களால் முடிஞ்சது அன்றைக்கி செய்வோம். நாங்களும் என்னுடைய பிள்ளைங்களுக்காக இது ஒரு தாழ்மையான ஒரு வேண்டுகோளாக சொல்கிறோம். அங்கே போயிட்டு பின்னாடி அங்கே இருக்கக்கூடிய சூழல்கள் பார்த்து உங்களுடைய அன்பும் ஆதரவும் தெரிவிங்க. எது எதுக்கோ நம்ம வீணாக அழிக்கிறோம். இந்த மாதிரி குழந்தைங்களுக்கு நம்ம சப்போர்ட் பண்ணி நம்ம வளர்த்து விட்டால் நாளைக்கு அந்த புண்ணியம் நம்மளுக்கு வந்து சேரும்ன்றதை விட தர்மம் தலை காக்குன்றது தான் உண்மை. அனைவருக்கும் நன்றி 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 செல்ல பிள்ளைங்களா.